மதுரக்கர சந்தனமா மதுரக்கர சந்தனமா நான் சண்டாய வெள்ளச்சாமி எனக்கு மனமரை சிவக்கட்டா
சங்கமட்டி
சத்தம் வண்டி வெள்ளச்சாமி உண்மையில உண்மையில
எல்லையில எல்லையில சங்கத்திலே
வெள்ளச்சாமி கூடெடுத்து கூடெடுத்து
சாமி கூட அடுத்து
கூடெடுத்து புளிக வர உனக்கு வந்தாடு பிள்ளைவானோ. இப்படி அந்த சாயப்புடிய மரத்தை
வெள்ளையம்மா குளிக்க வந்த.
எல்லாரும் எந்திரிச்சு உட்காந்தா சாமி அழைக்கலாம். நீங்க தூங்க போட்டீங்கன்னா அப்புறம் நாங்க சாமி அழைக்க மாட்டோம். எழுப்பிடுங்க, கொஞ்ச நேரம் எழுப்பிடுங்கம்மா. கத்து கத்து. டேய் வாங்கடா.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, கோச்சுக்காம எல்லாத்தையும் எழுப்பிடுங்க. ஒன் சைடாக படுத்திருக்காதீங்க, கரையான் பிடிச்சிடும், திருப்பி நேச்சும் படுங்க.
ஆளுகெல்லாம் அங்கிட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, ரொம்ப நேரமாக படுத்திருக்காதீங்க, இடுப்பு வலி எடுத்துக்கோ. மாற்றி நாச்சி திருப்பி படுங்க. எழுப்பிடுங்க. கத்திட்டு போகிறதா எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க, எழுப்புங்க.
உன் சத்தத்துக்கு எந்திரிக்கலையா? சரி பார்க்கலாம். அதுக்கு மேல எம்மையில தோஷம் இல்லை. சாமி வர்றது மேல வந்தா தயவு செஞ்சு யாரும் பிடிச்சு வைக்காதீங்கம்மா. ஏன்னா அவங்களுடைய நேரமே கொஞ்ச நேரம் தான். ஏன்னா அன்னைக்கு நம்மளாம் எவ்வளவு ஒரு கனவு லட்சியத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது எல்லாம் எதுவுமே நிறைவேறாம பாதியில வங்களையா மாண்ட உசுறு அந்த வெள்ளையமான வெள்ளச்சாமியம். எதனால எதனால வாழ்ந்தால் ஒருவாக வாழணும், இறந்தால் இருவர் சேர்ந்த இருப்பம் என்று சபதம் எடுத்து சத்தியம் என்று கொடுத்த சத்தியத்துக்கு நீதிக்கு கட்டுப்பட்டதுனாலதான் மதுரை பாண்டிமன் தெய்வம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. இன்னைக்கு கலியுக தெய்வமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய நீதி அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய ஆபசம் என்ற ஒரு கூட்டத்துல எங்க இருக்கிறார்? வா, அந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன். இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளும் இந்த கூட்டத்துல இருக்கிறியா இல்லையா? உன் நீதி இருக்குதா இல்லையா? சரி அழைக்கலாமா? Hello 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 hello. அந்த முன்னாடி படுத்திருக்க நாலு பேர்த்த எழுப்பினேன். ஆரம்பத்திலேயே முன்னாடி படுத்திருக்கிறீங்களே, எந்திரிக்க எந்திரிக்கனே எந்திரிக்க, சாமி அடிக்கிறேன், எந்திரிக்கிறேன், எந்திரிச்சு கொஞ்சம் உட்காருக்கிறேன். ம் கோச்.
மதுரக்கட சந்தனமா மதுரக்கட சந்தனமா நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மனமுறை சிறை கட்டான்.
மதுரைக்கடை சந்தனமா ஏ சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டாம்.
நான் திக்கித்தி கல்லனடா திக்கித்தி கல்லனடா இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டே வீரனடா.
அட திக்கித்தி கல்லனடா திக்கித்தி கல்லனடா ஏ சண்டாள வெள்ளச்சாமி நீ தென்னாட்டு வீரனடா.
இதற்கு யான மலவத்தக்கடோ யான மலவத்தக்கடோ இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கோ சித்தம்பட்டி.
உனக்கு யானை மலமத்தக்கடோ யானை மலமத்தக்கடோ ஏ சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
வெள்ளச்சாமி நான் சக்கம்பட்டி எல்லையிலே அடடா சக்கம்பட்டி எல்லையிலே சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தரவே நான் பிறந்தேன்.
சக்கம்பட்டி எல்லையிலே சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி சமத்தனகே பிறந்தவனா.
வெள்ளச்சாமி மனாம் சிலம்பட்டி சீமையிலே சிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா.
உசிலம்பட்டி சீமையிலே உசிலம்பட்டி சீமையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி உயரமா வாழ்ந்தவனா.
சந்தனமா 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 ஆனாமதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா
சந்தனமா சந்தனமா அண்ணனுக்கு சந்தனமா
சந்தனமா
அண்ணனுக்கு சேவல் கட்டா
வெள்ளச்சாமி கல்லனடா கல்லனடா நாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
கல்லனடா கல்லனடா வெள்ளச்சாமி கல்லனடா கல்லனடா
கல்லனடா கல்லனடா
சண்டா வீரனடா.
யானமலோ சண்டார ஒத்தக்கரே தக்கரே எனக்கு சண்டார சித்தம்பட்டி
தக்கடே தக்கடே யானமல யானம ஒத்தக்கடே தக்கடே
தக்கரே
சக்கம்பட்டி
சத்தம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே எல்லையிலே சத்தனது வெள்ளச்சாமி ரங்கவனா
எல்லையிலே எல்லையிலே சக்கம்பட்டி சதா எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே
பிறந்தவனா
சிலம்பட்டி சண்டாளா சீமையிலே சீமையிலே ஒய்யாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனா
சிமையிலே சிமையிலே உசிலம்பட்டி சிமையிலே சிமையிலே
சீமையிலே சீமையிலே
வாழ்ந்தவனா
சக்கம்பட்டி
தங்கமான ஒத்தக்கர மகன் அருகருக்கோ சக்கம்பட்டி
சக்கம்பட்டி எல்லையிலே நான் சமத்தனோ இருந்தவனா.
எல்லாம் கைதடி இளைஞர்களா கொஞ்சம் கைதடி உற்சாகப்படுத்துங்க. மனிதனுக்கு தான் வைக்கப்படணும், தெய்வத்துக்கார வைக்கப்படக்கூடாது. எல்லாருமே இளைஞர்களை கொஞ்சம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்கம்மா.
எல்லாரும் எதிரியை பார்க்கணும் பாக்குறீங்க. சாமி அழைக்கிற நேரமா யாரும் மனுஷனுக்கு மனுஷன் வைக்கப்படலாம். அவங்க தலைக்கிற நேரத்துல யாரும் வைக்கப்பட வேண்டாம். எல்லாரும் மனசார வேண்டி குலவ சத்தத்தோடு கைதட்டி ஆரபர சத்தம் கொடுங்க. ஆரபர சத்தத்துக்கு மிரகாத அருள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த நீதி விடைத்த அந்த வெள்ளைமா வெள்ளச்சாமி இன்னும் எங்க இருக்கிறதா பார்க்கலாம். உன்னுடைய ஆரவர் அவ்வளவுதானா? உன்னுடைய ஆட்டம் ஆட்டம் அவ்வளவுதானா? உன் கூட்டாளிதான் எங்க சண்டாளா? அப்படி சட்டமட்டியில நான் பிறந்தாலும் எப்படி ஒரு பேர்களோடு வாழ்ந்தேன், எப்படி எல்லாம் நான் புகழ் பெற்று வளர்ந்தவன் தெரியுமா?
சரி, எப்படி எப்படி?
டேய், அட நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஏய் அல்லே ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, ஏ சண்டாள வெள்ளச்சாமி ஓவியம்மா பிறந்தவனா.
வெள்ளச்சாமி அட நான் செம்பாகி பெற்றெடுத்த செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் செல்லவகோ வெள்ளச்சாமி.
அம்மா செம்பாயி பெற்றெடுத்த செம்பாயி பெற்றெடுத்த இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு செல்லமாக ஓடிவாரே.
ஆஹா வாடா ஐயா நான் சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற இந்த சண்டாள பாவி நான் கள்ளர்மகோ வெள்ளச்சாமி.
அம்மா சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு கள்ளர் மகே ஓடிவாரே.
வாடா எனக்கு காரக்குடி பக்கத்திலே ஐயா எனக்கு காடக்குடு பக்கத்திலே காடக்குடு பக்கத்திலே எனக்கு கையங்கூட பக்கத்திலே
ஏ சண்டாள வெள்ளச்சாமி உனக்கு கையமுதா பக்கத்திலே
வெள்ளச்சாமி கபதாரி கூடெடுத்து கபதாரி கூடெடுத்து இன்னைக்கு கையமகா ஓடிவாரே.
அம்மா கவுதாரி கூடெடுத்து கவுதாரி கூடெடுத்து உங்க சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு கள்ளர் மகோடிவாரே.
வாடா வெள்ளச்சாமி அதனால் வெள்ளச்சாமி உம்மகனா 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 ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒருத்திக்கிட்டா வெள்ளச்சாமி உருமகனா உருமகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
உம்மகனா உம்மகனா சண்டாரிதா சண்டாரி வெச்செடுத்து வெச்செடுத்து செல்லமகா சண்டாள வெள்ளச்சாமி.
சண்டாகிதா
வெச்செடுத்து வெச்செடுத்து
சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி வெச்செடுத்து வெச்செடுத்து மகே சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி
வெச்செடுத்து வெச்செடுத்து
மகே வெள்ளச்சாமி.
காடக்கூடு காடக்கூடு வெக்கத்திலே வெள்ளச்சாமி வெக்கத்திலே வெக்கத்திலே
கத்தில
எனக்கு பக்கத்திலே
காடக்கூடு காடக்கூடு கத்தில கத்தில
கத்திலே கத்திலே
உனக்கு பக்கத்திலே
வெள்ளச்சாமி கூடெடுத்து கூடெடுத்து வெள்ளச்சாமி
கூடெடுத்து கூடெடுத்து கந்தாரிதா வெள்ளச்சாமி கூடெடுத்து கூடெடுத்து நான் தான் வாரேம்மா.
கூடெடுத்து கூடெடுத்து காடக்கூடா கத்திலே ஐயப்பூரா பக்கத்திலே
கடகூடு கட்டத்திலே உனக்கு பக்கத்திலே.
கபதாரி கூடோடுறாரு கள்ளமோகே ஓடிவாரே.
சாமி வந்து மேடைக்கு விடுங்கம்மா, புடிச்சு வைக்காதீங்க, ஆளை விடுங்கம்மா. நீங்க போட்டு அமுக்குனீங்கன்னா அப்புறம் மூச்சு திணறல் எடுக்காதா? சாமி வந்தா மேடைக்கு விடுங்க. கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க, வைக்கப்படாதீங்க, கை தட்டுங்க.
எல்லாரும் இரு கை தட்டுனா தானே ஓசை வரும். ரெண்டு ஆள் தட்டுறாங்க, நாலு பேர் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறாங்க பக்கத்துல.
ஆமா,
எல்லாரும் தட்டி யாரை வர படுத்துங்கம்மா. இன்னும் மறந்திருக்கிற ஆளை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் தண்ணி கொடுறா, தண்ணிங்கடா. அப்படி காடக்குறகாரி கிட்ட எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளச்சாமிக்கு வெள்ளையமலை பார்க்க போற வேலையில டேய் எம்பிட்ட ஒரு குடிபோதையில் போவேன். நான் எப்பேற்பட்ட குடிகாரன்,
பொறுமையா பொறுமையா. எப்பேற்பட்ட குடிகாரன்?
ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம நான் படுத்திருக்கிறேன்.
ஆமா ரமேஷ்.
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் எது இல்லாம நான் இருந்ததில்லை.
ஆ ஆ அண்ணே தண்ணி இல்லாம இருந்ததில்லை.
சாராயம் இல்லாம நான் இருந்ததில்லை.
ஆமா,
இந்த வெள்ளச்சாமி உடம்புல ஓடுறதெல்லாம் ரத்தமா?
அம்புட்டு சாராயம் இந்த.
இப்ப தாண்டா ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமா, கயிறு கட்டி கயிறு கட்டிட்டு
பேசாம ரேவப்படுத்தாத.
சண்டாள சாராயமா உனக்கு சாராயம்மா சாராயம்மா கழுத்து எனக்கு புரியலடா.
சாராயம்மா உனக்கு சாராயம்மா ரெண்டா சாராயம்மா சாராயம்மா வீடு உனக்கு புரியலையா?
சாராயம்மா சாராயம்மா எனக்கு சாராயம்மா சண்டாள சாராயம்மா சாராயம்மா வாழ எனக்கு வருவலடா.
சாராயம்மா சாராயம்மா வட்டியிலே வெள்ளச்சாமி சாராயம்மா சாராயம்மா வீடு உனக்கு வருவல்லடா.
சாராயம்மா சாராயம்மா கஞ்சாக்குடி
போதையிலே போதையிலே
போதையிலே கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா.
கஞ்சாக்குடி அடடா போதையிலே போதையிலே கட்டழகா வெள்ளச்சாமி வெளி நடந்தா.
போதையிலே போதையிலே கட்டழகா வெள்ளச்சாமி ஒரு மகத்தி சண்டாள ஒரு மகத்தி ஒரு மகத்தி நான் வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா.
மகத்தி மகத்தி வட்டநல்ல வெள்ளச்சாமி ஒரு மகத்தி மகத்தி வடிவழகா வெள்ளச்சாமி வெளி நடந்தா.
ஒரு மகத்தி ஒரு மகத்தி சாராயம்மா
சாராயம்மா உனக்கு கெளுத்தி மீனு வெறிகரியா.
சாராயம்மா உனக்கு வாழ மீன் வருவனடா.
ஏய் சரி,
இன்னையில சாராயம், கெளுத்து மீன் பொறியில வெட்டுகில சாராயம்.
ஆ
இந்த வெள்ளச்சாமி மோசமான குடியாரன்.
ஏ
எங்கதையும் மட்டும் சொன்னா போதுமா?
பொண்ணா
இந்த வெள்ளச்சாமி மட்டும் படிச்சா போதுமா?
போதுமா?
இன்னைக்கு இருந்தால் வாழ்ந்தாலும் உங்கூட, செத்தாலும் உன்னோடு சத்தியம் பண்ணாலே சண்டாளி எந்த வெள்ளையுமா அவளுடைய நீதியை கண்டுபிடிக்கணுமா இல்லையா?
சரி. ஏய் அம்மா.
கண்ணிகளியாத வயசுல, கழுத்துல மாங்கலிகம் அணியாத வயசுல, என்னைக்கு இருந்தால் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடுதான் சொல்லுவிய வெள்ளையம்மா.
சரி சரி. ஆமா.
எங்கடி போன? என்ன சீமைக்கு போன? இப்ப வெள்ளச்சாமி நான் இங்க இருக்கிறேன், என் வெள்ளையம்மா எங்க மறைஞ்சிருக்கிறேன்? இன்னும் இந்த கூட்டத்துல மறைஞ்சிருந்தாலும் சரி, உன்னை எத்தனை பேரை கட்டி மறைச்சு வச்சிருந்தாலும் சரி, இந்த வெள்ளச்சாமி அழைக்கிற சொல்றதுக்கு வா பார்க்கலாம். வாடி. ஏய் அட சண்டாளைங்கள.
ஏய்
ஹலோ ஹலோ, இது வரைக்கும் இந்த வெள்ளச்சாமி ஆட்டத்தை பார்த்துட்டான்.
சரி.
வெள்ளையமாளுக்கிற ஒரு முறையான ஆட்டம் இருக்குது.
ஆமா.
அந்த ஆட்டம் மக்கணுமா இல்லையா?
பார்க்கணுமா இல்லையா?
அந்த ஆட்டத்தோட என் சண்டாளிக்கு சீர் கொடுக்கணும்.
ஆ
அப்படிப்பட்ட வெள்ளையமாலை இந்த மந்தையில பார்க்கணும்.
பார்க்கணும்.
வா அடிவுட கருப்பு கோட்டை திருப்பத்தூரா,
வா. ஏய்
உனக்கு கருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி இல்லையம்மா,
ஏய்
உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டாம்.
அடி கருப்பு கொட்ட திருப்பத்தூரா, கருப்பு கொட்ட திருப்பத்தூரா,
ஏ சண்டாளி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
இல்லையம்மா, நீ ஏழுவனுடன் பிறந்த ஏழுவருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிளியே ஓடி வாடி.
அடி ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த
வெள்ளையம்மா
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, இலங்கினியே ஓடி வாடி.
சண்டாளி, அடிவனுக்கு சாலையில ரெண்டு மரம், நம்ம ஒரு சாலையில ரெண்டு மரம்.
ஏ
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
அடி சாலையில ரெண்டு மரம், இந்த ஒரு சாலையில ரெண்டு மரம்.
ஓ சண்டாளி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
வெள்ளையம்மா, அடிவனுக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
ஏ
ஏன் சண்டாளி வெள்ளையம்மா,
வாசாமி,
நீ சுழந்தாரோ பிள்ளை வனமா.
அடி சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம். ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ சூடாடு பிள்ளை மரம்.
வெள்ளையம்மா, அடியரப்பு சண்டாளி திருப்பத்தூரா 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 லட்சம் வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா. அரும்பு கொண்ட வெள்ளையம்மா திருப்பத்தூரா திருப்பத்தூரா செடிச்ச வெள்ளையம்மா தாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா. சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கிளியே சண்டாளி ஓடிவாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த அடி ஏழு பேரு சண்டாய் உடன் பிறந்த பிறந்த கண்டி நீதான் ஓடி வாடி.
உடன் பிறந்த உடன் பிறந்த அது சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், ரெண்டு மரம், உனக்கு வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடி சாலையிலே வெள்ளையம்மா ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாறு உனக்கு வச்ச மரம்.
இந்த மரம் அது இந்த மரம்
வாசாமி
அது வரட்டல்ல சண்டாளி புளிய மரம், புளிய மரம் வந்தறிங்க உனக்கு நந்தவனா.
புளிய மரம் புளிய மரம். அடி பரட்டதல்ல வெள்ளையம்மா புளிய மரம் புளிய மரம் வந்தடிக்க வெள்ளையம்மா நந்தவனா.
புளிய மரம் அது புளிய மரம். சண்டாளி புளிய மரம், புளிய மரம் சுழந்தாரும் உனக்கு பிள்ளை வனமா.
புளிய மரம் புளிய மரம். அடி சுருட்டதல்ல வெள்ளையம்மா புளிய மரம் புளிய மரம்.
புளிய மரம் புளிய மரம்
சூதாடு உனக்கு பிள்ளை வேணும்.
சாலையில ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு ஆறு வச்ச மரம்.
ஆஹா பரட்டல்ல புளிய மரம் உனக்கு வந்தாடு பிள்ளைவானோ. அப்படி அந்த சால புளிய மரத்தடியில வெள்ளியம்மா வந்து விளையாட வேலையில அந்த சண்டாளிக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தேன்.
ஆ சரி. ஆ என்னென்ன
எத்தனை இடத்தை மஞ்சள் வச்சு குடிக்கிறது தெரியுமா ஐயா வெள்ளியம்மா?
எத்தனை இடத்து மஞ்சனே பாக்குறோமா இல்லையா?
இந்த வெள்ளியம்மா ஆட்டம் பார்க்கணும் இல்ல, மண்டிக்கிட்டு சாமி மண்டிக்கிட்டு உட்காருகில
இல்ல மண்டி போடு சார், மண்டி போடு, மண்டி போடு.
ஆயா விலைக்கு என்ன
எல்லாம் கை தட்டுங்கண்ணே, எல்லாம் எதிரியே பாக்குற மாதிரியே இருக்கீங்க. கை தட்டு, கை தட்டுங்க எல்லாம்.
நாங்களும் உங்களை மாட்ட மனுஷகதாம்மா. நம்ம எந்த அளவுக்கு ஆரவாரப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு தான் இருக்கிற ஆளுகளை கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு எல்லாம் மந்த மந்தையாக கூட்டி இழைவோம், அதுக்கு அவசியம் கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி நம்ம அந்த மேடைகளை அழைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த நீதி தொற்று இருந்துச்சுன்னா கண்டிப்பா அழைக்கிற சத்தத்துக்கு ஓடி வருவாங்க. ஆரவார சத்தம் தான் அவங்களுக்கு முக்கியம். அதனால எல்லாம் வெக்கப்படாதீங்க. கை தட்டுறவங்க தட்டலாம், விசில் அடிக்கிறவங்க அடிக்கலாம், ஆடணும்னு நினைக்கிறவங்க தள்ளி போய் அங்கிட்டு இருந்து ஆடலாம், இடையில வந்து சேர்ந்து ஆடிடாதீங்க. அப்படி அந்த சால புளிய மரத்தடியிலே வெள்ளையமாளுக்கு உண்டான சீர் கொடுப்பமே.
ஆமா.
அப்படி அந்த சீரை கொடுக்கணும்னா கண்ணிகளியாத வயசு, கழுத்துல மாங்கலியம் அணியாத பொண்ணு, இங்க வெள்ளியம்மா வந்தாத்தான் விருது கொடுக்கணும் அப்படின்னு விளக்கம்.
ஆமா. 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 விருது கொடுக்கணும் சம்மதம்.
இப்படி விளக்க உண்மையினா இந்த ஊருக்காரர்களுக்கெல்லாம் முக்கியமான வேண்டுகோள். வெள்ளியம்மாளுக்கு வில்லு கொடுக்கலாமா ஐயா? எல்லாத்துக்கும் சம்மதமா?
மேடை ஏ மேடை ஏற்றி மேடை ஏற்றி விருது கொடுக்கலாமா? வில்லு
விருது கொடுக்கலாம்னு சம்மதம் சொன்னீங்கன்னா வெள்ளியம்மாளை மேடைக்கேத்து விருது கொடுக்கலாம்.
சம்மதம் கொடுக்கலாம். இல்லை கை தட்டினா தானே ஒரே மாதிரி சொன்னா தானே எங்களுக்கு தெரியும்.
எல்லா பேரும் ஒரு சம்மதம் சொல்லுங்க ஐயா.
ஆ
எல்லாத்துக்கும் சம்மதம் தானே? எல்லாத்துக்கிட்டையும் கேட்கிறேன், உங்க சம்மதம் தான் மேடைக்கேத்துவான். அப்படியே வில்லுக்கு சொந்தக்காரி என் வெள்ளியமானி வந்திருக்க உண்மையினா இந்த வில்லாட்டத்தை உங்ககிட்ட நினைக்க நான் பார்க்கணும்.
ஆ சரி.
வா பார்க்கலாம். நேத்து பார்த்தமே ஆட்டம், அந்த மாட்டம் இருக்கணும்.
அப்பா. ஆமா.
வா. இப்படி வெள்ளியம்மா எங்க இருக்கிற வா.
வா பாப்போம்.
ஏய், உனக்காக எத்தனை மஞ்ச வாங்கிட்டு வருவேன், எத்தனை விதமான மஞ்சள் தச்சனை குளிப்பேன்.
எத்தனை மனுஷனே? எப்படி?
ஒரு மஞ்சளா ரெண்டு மஞ்சளா சண்டாளி, அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு பண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழோ
ஏய் அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச வெள்ளையம்மா அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச கல்லியா வெள்ளையம்மா கொல்லிக்கு மஞ்ச ஏலேலோ
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச குடகு மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச ஈரத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழோ
குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொக்கு மஞ்ச வெள்ளையம்மா குடகு மஞ்ச குடகு மஞ்ச ஈரத்து வெள்ளையம்மா சுடக்கு மஞ்ச ஏலேலோ
குடகு மஞ்ச குடகு மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ
இளைய மஞ்ச இளைய மஞ்ச உடாரிதா வெள்ளையம்மா கொண்டோட்டு கோயிலுக்கு வெள்ளையம்மா போறவரா
கோடாரிதா வெள்ளையம்மா கொண்டோட்டு
வெள்ளையிலே சண்டாளி ரவிக்கடி
நம்பிக்கையடி
விதவிதமா உனக்கு அரங்கடி
நல்ல நல்ல வெள்ளையம்மா நம்பிக்கையடி நம்பிக்கையடி விதமா உனக்கு அரங்கடி
சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து நடந்து வீரமே வெள்ளையம்மா போறவரா
நடந்து சின்ன சின்ன வெள்ளையம்மா நடந்து
அஞ்சு மஞ்சள் அரக்கு மஞ்ச உனக்கு அழகலியா உனக்கு மஞ்ச
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச
ஆஹா
குள்ளிக்கு மஞ்ச
கொத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு உள்ளடந்து சரக்கு மஞ்ச. அப்படி உனக்காக அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கையாளுக்கு மஞ்ச ஏழெடுத்தலைய மஞ்சனும் இப்படி விதமான மஞ்சள் வச்சு குளிக்கிறைய வெள்ளையம்மா.
ஆ சரி. ஆ
காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கத்தை இணைஞ்சு கண்ணூறு மைய பூசி கண்டாக்கு கருப்பு சில கட்டி கோடாரி கொண்ட போட்டு அந்த தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வருவதற்காக இந்த வெள்ளைச்சாமி கிட்ட கேட்பியே சண்டாளி, வா, உன்னோட அடையாள விருது இங்க இருக்குது, அதை எடுத்தாடைய வெள்ளையம்மா வா வெளியே.
ஆ ஆ ஏய் வா சாமி.
சனிமுத்து
விருது கொடுக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் கொஞ்சம் கைதட்டி, விருது கொடுக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
வா சாமி,
இளைஞர்கள், இவ்வளவு இளைஞர்கள் இருக்கீங்க, கொஞ்சம் எல்லாம் கை தட்டலாம்ல.
தயவு செஞ்சு லீடு கீழே போட்டு கிழிச்சிடாத.
இந்த பெண்கள்லாம் கோவப்படுங்கம்மா, கை தட்டுங்க, மெல்ல கை தட்டுங்க.
வா
பெண்கள்லாம் கை தட்டு, கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
வெள்ளையம்மா, உனக்கு உண்டான நேரம் வந்துருச்சு. நம்ம விருது எடுக்கணுமா இல்லையா?
ஆமா
அப்படி கெண்டக்கால் தெரிய கண்டாங்கி கருப்பு புடவையை வரைஞ்சு கட்டி காதோட கருகமணி போட்டு என் வெள்ளையம்மா கண்ணூர் மைய பூசிக்கிட்டு கோண கொண்டதான் போடுவா.
சரி போட்டு ஆ சரி.
அந்த தலை நிறைய மல்லிகைப்பூ கேட்பா என் வெள்ளையம்மா.
எப்படி
அவளுக்காக மதுரை போய் வாங்கிட்டு வருவேன்.
எப்படினே
அதுவும் மதுரை குண்டு மல்லினாத்தான் வேணும்பா.
குண்டுமல்லி
இந்நேரத்துக்கு எங்கடா போறது மல்லிக்கு?
எங்க வர்றது?
கடையெல்லாம் இன்னைக்கு லீவ் போட்டிருக்கிறாங்க.
கடல் தாண்டி போனத்த.
நாளைக்கு ஒரு கடை அடப்புனாங்க, என்னன்னு தெரியல.
ஐயா ஆ
இல்லையம்மா, நாளைக்கு கடை சாத்தாங்காட்டி நம்ம இன்னைக்கு வாங்கிட்டு போயிருவோம்.
ஆமனே.
சீக்கிரமா வாக்கலாம்.
அப்ப பீனை எத்தனை கொடு.
ஆமா, அடுத்து ஊதி பேசாம நீனு உன் வில்ல வச்சுக்கிட்டு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சண்டாளி.
ஆ காலைல வாங்குறதுக்கு. சரி விடு போட்டோம். ஆமா.
வாமடைக்கே ஆடி ஒரு முள மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியார நான் ஆசையாக வாங்கி நம்பிய வெள்ளையம்மா. அடி ஆசையாக வாங்கி நம்பிய வெள்ளையம்மா.